Mister Kumar.
Yes yes yes, I am ready.
I am also ready madam.
எதுக்கு ரெடி?
<laughs> நீங்க சொல்றத கேட்கறதுக்கு.
ஆமா ஆமா.
நம்ம சோஷியல் கிளப்ல இன்னைக்கு ஒரு வாண்டு பையன் என்னை இன்சல்ட் பண்ணிட்டான்.
ஆ ஆ எஸ்
எஸ், அவன் என்ன பாட்டின்னு கூப்பிட்டாங்கிறேன்.
அட பாவி, குடிய கெடுத்தானே. அவன் என்ன பண்ணுவான்? இந்தியன் கல்ச்சர் அது.
ஆமா,
நான் லண்டன்ல இருந்தப்போ ரெண்டு பேரும் சாயங்கால வேலையில ஜாலியா பாரிஸ்ல மீட் பண்ணுவோம்.
அமெரிக்காவுல நான் இருந்தேன். அப்போ ஓ
நமஸ்காரம்.
என்ன கலா, மாலதி இருக்காளான்னு பார்க்க வந்தியா?
ஆமா.
அவ இன்னும் காலேஜில இருந்தே வரலையே.
ஆமா.
நீ கொஞ்சம் ஹால்ல இரு, அவ இத வந்துடுவா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா
இல்ல, நிஜமா தான் கேட்கறேன், நீங்களே சொல்லுங்க, எனக்கு இப்போ என்ன வயசு இருக்கும்?
என்ன இருக்க போகுது? அதிகமா போனா முப்பத்தஞ்சுக்கு மேல இருக்காது.
ஆமா ஆமா ஆமா, you are right.
நீங்க ஒண்ணு, மாலதியை பெற்றெடுக்கிறப்ப எனக்கு வயசு பதினாறு, இப்போ அவளுக்கு பதினாறு வயசு ஆகிறது.
ஆமா.
இதுதானே பார்த்தேன், குமார் முப்பத்தஞ்சுன்னு சொல்றாரு, முப்பதுக்கு மேல இருக்காதேன்னு. நான் சொல்றேன் கேளுங்க, பாவாடை கட்டுங்க, அப்போ இன்னொரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி தெரியும்.
ஓ
அப்புறம் எந்த பயல உங்களை பாட்டின்னு கூப்பிடவே மாட்டான். என்ன மிஸ்டர் குமார்?
ஆமா ஆமா ஆமா, எக்ஸலண்ட் ஐடியா. இத நான் பலமா ஆமோதிக்கிறேன்.
Yes yes yes. அப்புறம் நாங்க பாரிஸ்ல மீட் பண்றப்போ
அப்போ கலா வந்தது, இப்போ மாலதி வருது.
நமஸ்தே.
Good evening, good evening.
ஆ good evening good evening good evening.
உனக்காக டான்ஸ் மிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காமா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
இதோ நான் ரெடி. அடடா, மறந்தே போயிட்டேனே. என்ன? நான் பனாரஸ் மியூசியம் வரலும் போயிட்டு வரணும். இன்னும் கொஞ்ச நேரம். அதுக்கு என்ன, நான் வெயிட் பண்றேன். Thanks.
என்ன மிஸ்டர் பாஸ்கர், இந்த பெண்களின் இளமை மட்டும் மாறாம இருந்தா?
என்ன வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க மாட்டேன்னு புத்தரே சொல்லி இருக்காரே.
பரவாயில்ல, உட்காருக்கல.
ஆமா ஆமா
புத்தருக்கு மட்டும் என்ன, புருஷர்களா பிறந்த யாருக்குமே அப்படித்தான் தோணும்.
ஆமா ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா எதுக்கும் ஒரு அட்ராக்ஷன் வேண்டி இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
ஆமா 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 ஆமா.